இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? வடகலை வெர்சஸ் தென்கலை சர்ச்சை. வீதியுலாவில் நாகூசும் ஆபாசம். பிரம்மோற்சவத்தில் வெடித்த மோதல். வைரலாகும் ஸ்பாட் வீடியோ. உலக புகழ் பெற்ற நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் Kanchipuram வரதராஜ பெருமாள் திருக்கோவில் இந்த ஆண்டின் வைகாசி பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதையொட்டி காலை மாலை என இரு வேளைகளிலும் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. திருவிழாவின் நான்காவது நாளில் வரதராஜ கோயில் கங்கை கொண்டான் மண்டபத்தில் வரதர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது தாதாசாரி குடும்பத்தினர் மந்திர புஷ்பம் எனப்படும் வேத மந்திரங்களை பாடினர். அதில் குறுக்கிட்ட தென்கலை பிரிவினர் தாங்களும் வேத மந்திரங்களை பாடுவோம் என்று கூறியுள்ளனர். இதனால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து விசாரிக்கச் சென்ற காவல்துறையினரிடம் கோயில் வளாகத்தில் பாட மட்டுமே தடை இருப்பதாகவும் வெளியிடங்களில் பாட தடை இல்லை எனவும் தொடர்ந்து அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற போலீசார் நீதிமன்றம் சென்று பேசிக்கொள்ளுங்கள் என்று சமாதானம் பேசி வைத்தனர். இதனால் சுவாமி தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் இரு தரப்பினர் மோதலால் அவதிப்பட்டு வரத தரிசனம் பெற்றனர். நீண்ட ஆண்டுகளாக Kanchipuram வரதராஜர் கோயிலில் வடகலை தென்கலை பிரிவினர் இடையே திவ்ய பிரபந்தம், வேத பாராயணம், ஸ்தோத்திர பாடல் பாடுவதில் மோதல் ஏற்பட்டு வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் எல்லை மீறி சென்ற இந்த வடகலை தென்கலை பிரிவினர் மோதல் கொலை மிரட்டல் விடுத்து தாக்கிக் கொள்ளும் அளவிற்கு சென்றது. இதனால் Kanchipuram வரதராஜ பெருமாள் கோயிலில் வடகலை தென்கலை பிரிவினர் கோஷ்டி பாடும் உரிமை தொடர்பான வழக்குகள் சென்னை உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. கோயில் நிர்வாகமும் வழக்கு நிலுவையில் இருப்பதால் இரு பிரிவினர் கோஷ்டி பாடக்கூடாது என உத்தரவிட்டு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து வடகலை தென்கலை பிரிவினர் மோதல் பூதாகரமாக மாறி வருகிறது. வரதராஜ பெருமாள் கோயிலின் நான்காவது வைகாசி பிரம்மோற்சவ நாளில் ஏற்பட்ட மோதலை போலீசார் ஒரு வழியாக சமாதானம் செய்து வைத்த நிலையில் ஐந்தாவது நாள் விழாவிலும் மோதல் வெடித்தது. கோயிலில் இருந்து வரதர் கிளம்பி சுமார் பனிரெண்டு வீதிகள் வழியாக அருள்பாலித்தபடி பேருந்து நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த போது இரண்டாவது நாளாக மீண்டும் தென்கலை வடகலை இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. பொது இடம் என்பதை கூட பாராமல் வடகலை தென்கலை பிரிவினர் நாகூசும் தகாத வார்த்தைகளால் ஒருவரை ஒருவர் ஆபாசமாக திட்டி தீர்த்து கொண்டனர். உடனே அங்கிருந்த போலீசார் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். சுவாமி வீதியுலாவில் வடகலை தென்கலை பிரிவினர் தகாத வார்த்தைகளால் மாறி மாறி வாக்குவாதம் செய்ததை பார்த்த பொதுமக்கள் முகம் சுளித்து அங்கிருந்து நகர்ந்து சென்றனர். இச்சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வைரலாகி வருகிறது. பல ஆண்டுகளாக கோயில் வளாகத்துக்குள்ளேயே நடந்த இந்த வாக்குவாதம் தற்போது வீதிக்கு வந்துவிட்டது என பக்தர்கள் புலம்புகின்றனர். வடகலை தென்கலை பிரச்சனையால் நாங்கள் முழு மனதுடன் பெருமாளை தரிசிக்க முடியவில்லை என பக்தர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். முன்பெல்லாம் பத்து நாட்கள் நடக்கும் உற்சவங்களில் ஏதாவது ஒரு நாளில் மட்டுமே இது போன்ற சண்டை ஏற்பட்டு வந்ததாகவும், ஆனால் இந்த ஆண்டு நடைபெறும் வைகாசி பிரம்மோற்சவ விழாவில் தினமும் இரண்டு பிரிவினரும் சண்டை போட்டு வருவதாகவும் பக்தர்கள் குமுறுகின்றனர். மேலும் பெருமாளுக்கு வேத மந்திரங்களை உச்சரிப்பவர்களா இப்படி சுவாமி வீதியுலாவில் ஆபாசமாக தகாத வார்த்தைகளை உச்சரிப்பது என்று பக்தர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். விரைந்து Kanchipuram வரதராஜ பெருமாள் சகலருக்கும் என்ற நிலை உருவாக வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.